கனிவின் கரம் வியூவர்ஸ் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் ஒரு வசனம் பார்க்க போகிறோம். வாங்க வசனத்தை பார்க்கலாம். யோபுவின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். ஆமீன். இன்றைக்கு நீங்கள் எதிர்பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்களோ, எந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை தேவன் செய்யணும் என்று விரும்புகிறீங்களோ, அந்த காரியத்தில் தேவன் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அது மாத்திரமல்ல, எண்ணி முடியாத அதிசயத்தையும் அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். இதற்கு சாட்சியாக நம்ம யோபுவின் புஸ்தகத்தில் பார்க்கிறோம். யோபு என்ற ஒரு மனிதன், அவர் நல்ல ஒரு வசதியான ஒரு செல்வ சீமானா இருக்காரு. ஆனால் ஒரு நேரம் எல்லாவற்றையும் அவர் இழந்து, தன் பிள்ளைகளெல்லாம் கூட இழந்து, எல்லாவற்றையும் இழந்து வெறுமையாய் அவர் நின்ற நேரத்திலையும் அவர் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டார். கர்த்தர் மேலே விசுவாசமாக இருந்தபடியினால எல்லா சோதனைகளையும் அவர் ஜெயித்து, அவர் முடிவில் அவர் எதெல்லாம் இழந்தாரோ அதை அத்தனையுமே அவர் மீண்டும் அவர் திருப்ப பெற்றுக்கொண்டார். தேவன் அவர் இழந்து போன அத்தனை ஆசீர்வாதங்களையும் திருப்ப யோபுக்கு கொடுத்து அவருடைய வாழ்க்கையில் ஆராய்ந்து முடியாத காரியத்தை, எண்ணி முடியாத அதிசயத்தையும் யோபுவின் வாழ்க்கையில் தேவன் செய்கிறார். பாருங்க, எத்தனை ஒரு ஆச்சரியமான ஒரு காரியம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலையும் தேவன் அப்படி தான் செய்ய போகிறார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொல்கிறார். நீங்கள் நினைக்கிறீங்க, இந்த காரியத்தில் எனக்கு ஒரு அதிசயமே நடக்கலையே, நாங்கள் தொடர்ந்து ஜெபித்து கொண்டு இருக்கிறேன், ஆனால் என்னுடைய காரியங்களில் எந்த காரியமும் எனக்கு வாய்க்கலை, எதுவுமே ஒரு அதிசயம் நடக்கலை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க. ஆனால் சீக்கிரத்தில் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய காரியத்தை செய்ய போகிறார். நீங்கள் ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு நீங்கள் உட்கார்ந்து யோசிக்கும் பொழுது கூட இது எப்படி இந்த காரியம் நடந்ததுன்னு சொல்லி ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை தேவன் உங்கள் வாழ்க்கையில் செய்ய போகிறார். அது மாத்திரம் இல்லை, ஒரு அற்புதம் இல்லை, ஒரு அதிசயம் இல்லை, எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் உங்கள் வாழ்க்கையில் செய்து உங்கள் வாழ்க்கையில் அவர் மகிமைப்பட போகிறார். ஆகையினால நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, யோபுக்கு செய்தவர் எங்களுக்கும் இதே போல் அதிசயத்தை செய்யுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் ஜெபத்தில் இருக்கும் பொழுது கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போகிறார். அதிசயமாக உங்களை நடத்த போகிறார், ஆச்சரியமாக உங்களை நடத்த போகிறார். எது எதுலலாம் நீங்கள் தோல்வி அடைந்து இன்றைக்கு நிற்கிறீர்களோ அந்த காரியத்திலலாம் கர்த்தர் உங்களை அதிசயமான காரியங்களெல்லாம் செய்து ஆச்சரியமாக உங்களை நடத்த போகிறார். இந்த வேலைக்காக எவ்வளோ நான் ஜெபிக்கிறேன், ஆனால் இந்த வேலை காரியத்தில் ஒரு முன்னேற்றமும் இல்லைன்னு சொல்லி நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம். ஒருவேளை உங்கள் பிஸ்னஸ் காரியத்துக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, இல்லை எந்த காரியத்துக்காக, ஒருவேளை குழந்தை இல்லையேன்னு சொல்லி நீங்கள் கவலையோடு கூட இருக்கலாம், பாரத்தோடு இருக்கலாம், மற்றவருடைய நிந்தையான பேச்சு உங்கள் உள்ளத்தை உடைச்சிருக்கலாம். ஆனால் இன்னைக்கு கர்த்தர் சொல்கிறார், ஆராய்ந்து முடியாத பெரிய காரியத்தை உன் வாழ்க்கையில நான் செய்வேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஆராய்ந்து முடியாத காரியம் மாத்திரமல்ல, எண்ணி முடியாத அதிசயத்தை நான் செய்வேன். கர்த்தர் அருமையா உங்களுக்கு ஒரு வாக்கு தத்தத்தை கொடுக்கிறார். நீங்க பிடித்து கொள்ளுங்க. இது உங்களுக்காக தான். கர்த்தர் உங்களை அதிசயமா நடத்த போகிறார். உங்க தோல்விக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியை கர்த்தர் வைத்து நீண்ட நாள் ஜெபத்திற்கு தடையா இருக்கிற எல்லா காரியத்தை அகற்றி போட்டு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய காரியத்தை செய்து மற்றவர்களுக்கு முன்பதாக உங்களை சாட்சியா நிறுத்தி அதன் மூலம் அவர் நாமத்தை மகிமைப்படுத்த போகிறார். எண்ணி முடியாத அதிசயங்கள் நீங்க எண்ணி கூட பார்க்க மாட்டீங்க. இவ்வளோ நடக்காம இருந்தது, ஆனா இந்தந்த காரியத்தெல்லாம் கர்த்தர் இவ்வளோ பெரிய அற்புதங்களை செய்திருக்கிறார். உட்கார்ந்து நீங்க யோசிச்சு அவருக்கு நன்றி செலுத்த போறீங்க. எப்படி இந்த காரியம் நடந்தது அப்படின்னு ஆராய்ந்து பார்க்க போறீங்க. அப்படிப்பட்ட பெரிய காரியங்களெல்லாம் உங்க வாழ்க்கையில அவர் செய்ய போகிறார். நீங்க அவரை விசுவாசிச்சா போதும். யோபு பக்தன் சொன்னது போல, அந்நிய கண்ணில் என் சொந்த கண்ணில் நான் பார்ப்பேன்னு சொல்றாரு. அது போல உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. சீக்கிரத்துல உங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்ய போகிற அதிசயத்தை அற்புதத்தை நீங்க பார்த்து தேவனை மகிமைப்படுத்த போறீங்க.
தொடர்ந்து உங்க வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமீன். God bless you.